ஒரு சிறிய கிராமத்தில் மணி என்ற விவசாயி வாழ்ந்தார். காலை எழுந்தவுடன் அவர் தனது வயலுக்குச் செல்லும் முன் தன் கருவிகளை எடுத்தார். சூரியன் கதிர்கள் மென்மையாக பொலிவிடும் காலையில் மணி உற்சாகமாக உழைக்கத் தயாரானார். கடுமையாக உழைப்பது மண் கடுமையாகவும் கைகள் புண்களால் காயமடைந்தாலும் மணி ஒரே நிமிடமும் ஓய்வெடுக்கவில்லை. உழைப்பில்லாமல் உணவு கிடையாது என அவர் நினைத்தார். அவர் மனம் உறுதியுடன் கருவியை பிடித்து உழைத்தார். பருத்தி நெற்றிகள் பசுமை இழுக்கத் தொடங்குகிறது. மாதங்கள் கடந்ததும் மணியின் வயலில் விதைத்த பருத்தி நெற்றிகள் பசுமை இழுக்கத் தொடங்கின. மணி அதை கண்ணீர் கலந்த மகிழ்ச்சியோடு பார்த்தார். பருத்தி முழுமையாக வளர்ந்தது. ஒரு நாள் பருத்தி நெற்றிகள் முழுமையாக வளர்ந்திருந்தன. வெள்ளை பருத்தி பளபளக்க பழங்களும் செழிப்பாக வளர்ந்திருந்தன. மணி மகிழ்ச்சியுடன் சுற்றி சென்றார். குடும்பத்துடன் மகிழ்ச்சி. மணி தனது குடும்பத்துடன் வயலில் நின்று மகிழ்ந்தார். கடின உழைப்பின் பலனை பார்த்து மனசாட்சியில் அமைதி அடைந்தார். கிராம மக்கள் அனைவரும் உழைப்பின் மதிப்பையும் பொறுமையின் முக்கியத்துவத்தையும் கற்றனர்.